பண்ணலாம். நான் சொல்கிறேன், நான் முதல்ல போய் சேனலை போய் பாருங்கள். அப்புறம் வந்து நேரலை போடும்போது எப்படி பேசுகிறாங்க அவங்க அப்படின்றத நீங்கள் முதல்ல போய் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதில் ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக நான் திருத்திப்பேன். ஏன்னா பார்க்காமையே வந்து எல்லாருக்கும் வந்து இந்த லேடிஸ் தான் பண்ணுறாங்களே, அது நான் நிறைய நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். எந்த ஆண்களும் வந்து எந்த பெண்களையும் வந்து இழிவாக பேசுகிறதே கிடையாது நேரலையில் வந்துட்டு. ஆனால் பெண்களே வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப மோசமாக வந்து ஆண்டின்றது, அப்புறம் முகம் கருப்பாக இருக்குது அப்படின்றது, இந்த மாதிரி முகத்தை வந்து பேசுறது, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து பேசுகிறாங்க. அது வந்து ஃபேக் ஐடியில் நிறைய நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அது ஒரு பெண்கள் தான் அது பண்ணுற வேலையே. பெண்களுக்கு பெண்களே எதிரியாக இருக்காங்க பாருங்கள், ஆண்கள் கிடையாது பெண்களுக்கு எதிரி பெண்களே தான். அதனால் ஏன் இந்த போராமத்தனம், எதுக்காக இந்த மாதிரி போட்டின்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாருக்கும் அந்த மாதிரி நிறைய பேருக்கும் இந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கே, ஏன் பெண்களுக்கு பெண்களாவே எதிரியை நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நம்ம வந்து யாருக்கும் யாரும் போட்டி கிடையாது இதில். நம்ம வந்து நம்ம வேலைகளை நம்ம கரெக்டாக பண்ணிவிட்டு நம்ம நல்லதை செஞ்சுட்டு நியாயம் தர்மத்துக்கு மட்டும் பயந்தா போதும். இந்த மாதிரி ஃபேக் ஐடிக்கு பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அதனால் தைரியமாக நீங்கள் நேரலை போடுங்க பெண்களே, நீங்கள் அதுக்கும் பயப்படாதீங்க. தைரியமாக நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களும் உங்கள் நியாயமாக நீங்கள் நேரலை போடுங்க. நீங்கள் உங்களை உங்களோட திறமைகளை வந்து நீங்கள் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. நிறைய பேரை நான் பார்க்குறேன். எல்லா பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களோட திறமைகளை நீங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுறீங்க. இந்த யூடின்றது யூடியூப் வந்து ரொம்பவே நல்ல ஒரு விஷயம் தான் நம்ம கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நிறைய பெண்கள் வந்து அவங்களோட திறமைகளையும் அதையும் அவங்களோட போகாமல் மண்ணோட மண்ணாக போகாமல் அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வராங்க. நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ரீச் பண்ணுவீங்க. எந்த ஒரு தவறான இதுக்கும் நீங்கள் பயப்படாதீங்க. தைரியமாக நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் முன்னேறி வருவீங்கன்னு பெண்களுக்கு வந்து நான் வந்து தைரியமாக ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். எதை கண்டும் நீங்கள் அச்சப்படாதீங்க. தைரியமாக நீங்கள் வந்து ஒரு ஒரு அடியும் நீங்கள் முன் வைக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வெற்றியை தான் அடைவீங்க அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறேன் நான். ஓகே, இத்துடன் இந்த நேரலையை முடிச்சிடுறேன். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு நம்ம நிறைய வந்து முதியோரை தேடி போய் நம்ம உதவி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேரை வந்து நம்ம சந்திக்க இருக்கிறோம். என் கூடவே இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணி முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே எனக்கு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு நான் எப்பவுமே என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் நான் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன் நம்ம சேனல் சார்பில். இது வந்து சேனல் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரோட சொந்தங்களோட ஒரு இணைப்பு. இந்த இணைப்பு வந்து சேர்த்த யூடியூபுக்கும் அவங்களுக்கு அந்த டீமுக்கும் வந்து நான் எப்பவுமே நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த இந்த சேனல் மூலிமா தான் இவ்வளோ சொந்தங்கள் வந்தீங்க, என் கூட இணைந்தே இருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். ஹாப்பியாக இருங்க எப்பவுமே. வந்து எந்த ஒரு காரணத்தினாலையும் வந்து சோர்ந்து போகாதீங்க. சோகங்கள் வந்து ரொம்பவே மனசை பாதிக்கப்படும். அந்த விஷயத்த மட்டும் என்றைக்கும் பண்ணாதீங்க. ஏன்னா நானும் அதில் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நிறைய மன அழுத்தங்கள், நிறைய பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் வந்து என்னை நானே வந்து தைரியப்படுத்திப்பேன். நிறைய விஷயத்துல யாராலையும் என்னை வந்து தைரியப்படுத்தி கொண்டு வரவே முடியாது. என்னால் மட்டும்தான் என்னை சரி பண்ண முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயத்துல நான் என்னையே நான் சரி பண்ணிட்டு ஒவ்வொரு படியும் நான் வச்சு நான் முன்னேறி போயிட்டு தான் இருக்கேன். பின்னோக்கி நான் என்றைக்கும் போனதில்லை. என்னோடய வாழ்க்கையில் எல்லாம் உழைப்பு போட்டிருக்கேன். என்னுடைய உழைப்பு வந்து என்றைக்கும் நான் வீண் போனதே கிடையாது. ஒவ்வொரு அடியும் நான் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது என்னோடய உழைப்பையும் சேர்த்து தான் நான் வைக்கிறேன். அப்போது வந்து எனக்கு வெற்றியை தவிர தோல்விகள் இல்லவே இல்லை. இனியும் அப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்றத நான் என்னுடைய என்னோட மோட்டிவேஷன் பேச்சு இது. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பவுமே சோகங்கள் வந்து ரொம்ப இடம் கொடுக்காதீங்க. மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டால் ரொம்பவே நம்ம தாழ்த்தப்படுவோம். நம்ம தாழ்த்தப்படும் போதெல்லாம் வந்து ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம எந்திரிச்சு நிற்கணும். அடுத்து நம்ம வந்து அடுத்த படி வைக்கும்போது நம்ம ஏறும்போது நம்ம கவனமாக வச்சு நம்ம ஏறணும் அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து வச்சு நீங்கள் வந்து ஒவ்வொரு படிகளும் நீங்கள் வந்து உங்களோட உழைப்பை போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னேறி தான் வருவீங்க அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு இத்துடன் இந்த நேரலை முடிச்சிடலாம். நம்ம நான் அடுத்த நேரலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். முடிவுகள் இல்லை, எல்லை.